இனிப்பு ரொட்டி இது இனிப்பு ரொட்டி ரஜியா செய்திடும் இனிப்பு ரொட்டி அளவோடு உண்டால் திகட்டாது இனிப்பான ஓர் ரொட்டி. வழக்கம் போல ஜல்லடையை அடுப்பு மேலே வைத்து அந்த ஜல்லடை மேலே தட்டு ஒன்று வைத்து தட்டுக்கு நெய்யை தடவி விட்டு ரொட்டியை இதமா தட்டி போட்டு ரொட்டி வெந்த பின்னே தட்டை திருப்பி போட்டா இனிப்பு ரொட்டி ரெடி ரெடியே. மேற்சொன்ன முறை யாவும் மேலடுக்கு ரொட்டி சுடும் முறையாகும். மற்றொரு முறையும் இதிலே உண்டே. அடுப்புக்கு கீழே தட்டை வைத்து ரொட்டி சுடும் முறையே ரஜியா சிறப்பு. அடுப்புக்கு கீழே தட்டை வைத்து ரொட்டி சுடும் முறையே ரஜியா சிறப்பு. அம்மா சுடும் ரொட்டியை கேட்கறானே, அம்மா சுடும் ரொட்டியை கேட்கறானே, குழந்தை கேட்கறானே, அது சூடாயிருக்கும் என்பதாலே தட்டில் ஒன்று போட்டு கொடுத்தாங்க ரஜியாவே. தட்டில் ஒன்று போட்டு கொடுத்தாங்க ரஜியாவே.